ಇರು, ಇರು, ಈಗ ಮಾತಾಡು.
மந்திராலயாவிலேயே இப்போ தேர் இழுத்துட்டு வராங்க. நான் இந்த சைடு வந்து எடுத்திருக்கேன். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய பேர் வராங்க பார்க்கறதுக்கு. இது கண்ணனை தான் வந்து தங்கத்தேரில் இழுத்துட்டு வராங்க. நாங்களும் அப்படியே வரிசையில் நின்றுட்டு இருக்கோம். கூட்டம் அதிகமாக இருக்கிறனால வரிசையில் அப்படியே வந்து நின்றுட்டே இருக்கிறோம். பாருங்க, பக்கம் வருது தேர், தங்கத்தேர் வருது. பார்க்கறதுக்கு கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. கண்ணனை தான் வச்சு இழுத்துட்டு வராங்க. அந்த கிளார் அடிக்குது, எடுக்கவே முடியல ஃபோட்டோ. சாமியோட ஃபோட்டோ எடுக்கவே முடியல. கண்ணனை தான் வச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் தங்கத்தேர். பின்னாண்டே எல்லாருமே நாங்கள் நடந்துக்கிட்டே இருந்தோம். அது கூடவே பாருங்கள், கோயிலை சுற்றி வருது. அந்த கர்ப்பகிரகத்தை கோயிலை சுற்றி, ராகவேந்திரருடைய கர்ப்பகிரகத்தை சுற்றி வருது. கண்ணனுடைய தெய்வம், அவருக்கு கண்ணன் ஃபேமஸ் இல்லையா, அதனால் மூணு தேர்லேயுமே கண்ணனை தான் வச்சு எடுத்துட்டு வராங்க. நன்றி, வணக்கம்.